ஓம் சாய்ராம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் சரியாக நம்ம வீடியோஸ் இந்த சேனலில் போட்டு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு. 6 மாதத்துக்கு அப்புறம் திருப்பி நம்ம ரெகுலராக நம்ம சேனல், நம்ம Ulagaalumsai நம்ம யூடியூப் சேனல் மூலயமா இனிமேல் நம்ம எல்லாருமே சந்திக்க போகிறோம். நிறைய பாபா பற்றி விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள், நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்க போகிறோம். நிறையா விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் நம்மளால் இந்த சேனலில் வீடியோ போடவே முடியல. நான் வீடியோ போட முடியல அப்படின்னாலும் நான் சேனல் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் அனலிட்டிக்ஸ் வரும். அதில் வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் எப்படி சேனல் ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்ற அனலிட்டிக்ஸ்லாம் நமக்கு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கண்ட்ரிலேருந்து நம்ம சேனலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனலிட்டிக்ஸ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை தாண்டி நம்ம சேனலை வந்து அதர் கண்ட்ரிலேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. நான் வந்து உடனே அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி சாய் சுனந்தா அம்மாவுக்கு அமுச்சு விட்டு நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி நம்ம சேனலை வந்து இந்தியாவை தாண்டி அமெரிக்காலேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, மலேசியாலேருந்து, இன்னும் ஃப்ரான்ஸ்லேருந்து, சுவிட்சர்லாந்துலேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து பார்க்குறாங்கன்னு சொல்லி யூடியூப்லேருந்து வந்திருக்குமா. இது உண்மையாலுமே இவ்வளோ கண்ட்ரிலேருந்து பார்க்குறாங்களா? ஏன்னா எனக்கு என்ன டவுட்டு அப்படின்னா, நம்மளே ஒரு தமிழ் சேனலு, அதுவும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட சேனல் போட்டுட்ருக்கோம், இதில் இவ்வளோ நாடுகளில் உள்ளவங்க பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு டவுட் இருந்தது. நான் முத நாள் நைட்டு வந்து சாய் சுனந்தா அம்மாவுக்கு இந்த மெசேஜ் பண்ணுறேன். அடுத்த நாள் காலையில் எனக்கு வந்து ஒரு மெயில் வருது, சாய்ராம் உங்கள் சேனலில் ஏன் வீடியோஸ் ரொம்ப நாளாக வரல, ரொம்ப மாதமாக ஏன் வீடியோஸ் வரல, என்னாச்சு, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, சுனந்தாம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யூஎஸ்ஏலேருந்து ஒரு சாய்ராம் வந்து ஒரு மெயில் பண்ணியிருந்தாங்க. எனக்கு பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா யூஎஸ்ஏலேருந்து நம்ம சேனலை இவ்வளோ தூரம் பார்த்துட்டு வீடியோஸ் வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் என் ஹஸ்பண்டோட மொபைலுக்கு வந்து வாட்ஸ்அப் கால் வருது. மலேசியாலேருந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்னாச்சு சாய்ராம், உங்களோட சேனலில் வந்து வீடியோஸ் வரவே இல்லையே, என்னாச்சு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாய்ராம் வந்து அவங்க வந்து ஸ்ரீலங்காலேருந்து கேட்குறாங்க. எனக்கு சத்தியமாக சாய்ராம் இது உண்மையாலுமே நடந்த விஷயம். எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸ்ரீலங்காலேருந்து கேட்டவங்களும் இதே தான் கேட்குறாங்க, என்னாச்சு சாய்ராம், ஏன் வீடியோஸ் வரலை அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் மலேசியாவில் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு சாய் பக்தர் இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு சாய்ராம் போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி Ulagaalumsai channel வச்சுருக்கவங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் அவங்க ரொம்ப நாளாக அந்த சேனலில் வீடியோஸே போடலை, என்ன ஆச்சு, அவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்துருக்காங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, சாய்ராம் உங்களோட கண்டென்ட் வந்து மலேசியாவில் உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் வீடியோஸ் போடலை, தொடர்ந்து வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, நான் முத நாள் தான் நான் வந்து யோசிக்கிறேன், இத்தனை நாடுகளில் உள்ளவங்க நம்மளோட வீடியோஸ் உண்மையாலுமே பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி.
ஆனால் அடுத்த நாளே பாபா நாடுகளில் உள்ளவங்க நம்மளோட வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டிலேருந்துமே ஒவ்வொருத்தவங்களும் மெசேஜ் பண்ண வைக்கிறாரு, ஒவ்வொருத்தவங்களும் மெயில் பண்ண வைக்கிறாரு, கால் பண்ண வைக்கிறாரு, இந்த மாதிரியெல்லாம் சொல்ல வைக்கிறாரு பாபா. அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். நம்ம முதல் நாள் நினச்ச விஷயத்த பாபா அடுத்த நாள் நமக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. எனக்கு அப்போவே ரொம்ப சங்கடமாக இருந்தது, நம்ம வந்து இவ்வளோ தூரம் வீடியோ போடாமல் இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு சேனலில் பாபா பற்றி ரெகுலராக நான் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். பாபாவோட அற்புதங்கள்லாம் நான் சொல்ல ஆரம்பித்தேன். நம்ம ஷிரடி போன அங்கே நடந்த அற்புதங்கள், பாபா எனக்கு செஞ்ச அற்புதங்கள், ஷிரடியில் நடந்த விஷயங்கள், ஷிரடி பற்றி அத்தனை விஷயங்கள் நான் சொல்ல ஆரம்பித்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். இத்தனை நாள் நம்மளோட இந்த சேனலில் வீடியோஸ் வராமல் கேட்ட அத்தனை சாய் பக்தர்களுக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அப்புறம் ஷிரடி யாத்ராவை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம அடுத்த ஷிரடி புனித பயணம் வந்து மே மாதம் 25ஆம் தேதி ஆரம்பித்து மே மாதம் 31ஆம் தேதி நம்ம ரிட்டர்ன் வர்றோம். இந்த புனித பயணத்தோட விவரங்களுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அவங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புவாங்க. எங்கெங்கே போகிறோம், என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா நாள் இன்னும் ரொம்ப கம்மியாக இருக்குது. மார்ச் மாதம் 20ஆம் தேதி நம்ம புக் பண்ணணும் டிக்கெட்டு. அதனால் அதுக்கு முன்னாடியே ஷிரடிக்கு வரணும்னு விருப்பப்படுறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க சொல்லுவாங்க. இன்னும் அடுத்தடுத்து நம்மளோட இந்த சேனலில் பாபா பற்றின விஷயங்கள், மற்ற ஆன்மீக தகவல்கள்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.